Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்ன
என்னடா என்கிட்ட டப்பாங்க டப்பாங்க?
எங்க தப்பாங்க தப்பாங்க எங்க தப்பாங்க?
தேவடியா கொஞ்ச நேரம் பேசக்கூடாது.
போ.
தேவடியா உதவாங்க போற பாருப்பா.
அப்ப வாங்க போடு போடு
வாயா திறக்கிறாவ வாய் கட்டி ஆகிவிட்டது. இனிமே ஜாடதான், கை ஜாடதான், கை ஜாடதான்.
போடு போடு போடு, விடாத போடு
போடு.
அண்ணா ஏன்னா இவ்வளவு வேகமா அடிக்கிறீங்க?
தேவடியா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நாயை திறந்து விட்டுறேன். வாய் திறந்து விட்டு.
உங்க காலை கூட விழுறங்க.
ஏய்
ஏய் இல்லடி, பேசல,
ஐயோ
உனதான்
இப்பதான் பேச வரேன் அண்ணா.
நாயில வந்துச்சு, நாயில.
பாரு, நீ பேசலையாங்கட்டி உனக்கு பதில் அங்க பேசுது.
ஓ மொத்த நாயை வர வச்சு மந்திர கோயில விடாத போடுங்க.
எனக்கு நீங்களா ரொம்ப வேகமா அடிக்கிறீங்க,
போடு போடு.
நானும் வாங்கணும்.
நான் ஸ்லோவா தான் அடிப்பேன்.
ஏன் சுலோவா அடிப்பியா?
மெதுவா அடிப்பாரு.
இதுல எனக்கு தலையாயிட்டா எனக்கு நீ வாங்கலாம் போ.
ஆனா இல்ல இல்ல ஏமா உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு ஒன்று தெரியுமா?
ஸ்லோவா தான் அடிப்பேன்.
எப்படியா எப்படியா நல்லா பாரு, உனக்கு தெரியுதா?
அம்மா சுலோ யாரவா?
நல்லா யோசனை பண்ணி பாரு. நோய் பிடிச்சிருக்கு சொல்ல நல்லா குண்டாந்துச்சு.
ஏன் அந்த மாதிரி ஆயிட்டா?
அது நோய் பிடிக்கும் போதெல்லாம் எங்க ஊமையாட்ட உக்காந்து கிடக்க யாரும் கூட மாட்டாங்க.
என் தங்கச்சி, என் தங்கச்சி
சாப்பிட்டு சாப்பிட்டு வரையாது.
ஏன்டா பைத்தியக்காரா போற?
ஏய் என்னடி என் வீட்டுக்காரன் பைத்தியக்காரன் வாடி இப்படி.
அப்ப நல்லா குண்டாந்துச்சு. எங்க போய் நானா பைத்தியக்காரன்?
வீட்டுக்காரனா?
ஆமா, திருமணம் செஞ்சுக்க போறவா.
அது கல்யாணம் பண்ணாங்க, தாலியே கயித்துல காணோம்.
டேய் போடி தேவடியா, போடி அப்படி போடி
எந்தம்மா
வாடியே, டைம்
போடி.
போடு போடுங்க, விடாதீங்க,
ஆகுது.
இல்ல நான் நீ பைத்தியம் தானே?
போடுங்க.
யார் பைத்தியம்?
யாரு?
நீதான்.
யார் நானா பைத்தியம்?
ஏய்
யார் பைத்தியம்?
ஐயோ, நீ அச்ச ஐயோ நீ அச்சா அடிக்கிற போ, போடியா தர்றேன்.
எந்த பைத்தியம் வந்து நான் பைத்தியம்னு சொல்லிக்குது.
விடு, விடாத விடாத விடாத.
என்னது வீடு விடாத? ஐயா ஐயா, சே போற பழ சோன கோல் பழ தெரியுது ஆளு.
ஏன்டி டோரி கண்ணிய உனக்குதான்.
யாரு டோரி? ஆடியா
அம்மோ, ஏ பல்ல கடிச்சு அடிக்கிற, ஏ பொறுமை அடிய.
யார் டோரி கண்ணி? யார் டோரி?
ஏ டப்பாங்க சொல்லாதடா.
ரொம்ப நாள் ஆகுது உன்னாச்சு.
போடு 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 போடு
எப்போ
போதும் போதும். ஏய் ஏய் போ போ போ. டேய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாடி.
ஓய்வுதா?
அங்கே போய் நின்னுங்கறா அவங்கள மாட்டி விடுறதுக்கா?
ஏன் இருங்க ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஏன் என்ன ஐயா கேள்வியா? வாய் கட்டிட்டா?
அடி பாவி, அநியாயமா ஒரு பாவம் செய்யாது எங்க அம்மாவை சாவடிச்சு.
ஏன் இங்க வந்து கேள்வி? யாரும் அடிக்க மாட்டாங்க. ஆ சொல்லு, கேளு.
இல்ல நான் கேட்கறேன், என்ன யாருன்னா படிக்க சொன்னா?
என்ன
யாரு பச்சம் போட்டான்?
அது இல்லைங்க, கை விடுறா.
நீ கை விட்டா கை எங்க வந்து தெரியும்.
ஏ படிக்க சொன்னா எதுவா படிச்சாங்க?
ஆ பச்சாயோ அமாசிக்கா படிக்க மாட்டான், ஓட்டா.
நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்? ஒரு உலகத்துல இல்லாதோ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ஐயோ படிப்பாளா?
என்னையா அப்படி படிக்கணும் நீங்க?
என்ன பண்ணுது கடவுள் படிச்சுட்டாருமா உன்னை, கடவுள் உன்னை படிச்சுட்டாரு.
எப்படியா என்னடியா கடவுள கடவுளா இனிமே நீ இருக்க கூடாது. 4 லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்கல.
சோறு குத்துக்கடா குத்துடா, வெறியாரி போய்க்கடா, சோறு விட ஆளுக்கு.
எப்படியா
என்னடி பண்ண இவ்வளோ ஏற?
ஏந்திரா கையை தரக்கூடாதா?
ஏண்டி நாங்க கழுவுறதுக்கு பார்த்தா நீ தான் மொத்தம் கழுவிட்டுக்கிறீ, உங்களாம் கழுவிக்கிறிய.
சென்ட் தான் அடிச்சா தரணும். டேய் செத்து போற நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ.
சொல்லிட்டு போம்மா, நல்ல வார்த்தையா சொல்லிட்டு போ.
ஏண்டி அது என்ன பண்றது? அது கிளீன் பண்ண காணோம்.
வட சொல்லலாம் போலக்குதுராப்பா.
பெருமாளே அது கொஞ்சம் கிளீன் பண்றது தானே மாவாது.
ஆ சரி சுடு, அவங்க சொல்லிட்டு போ. ஏன்னா ஆயா ஐவாதாயா யா இவரா யா இவரா சத்து சத்து தேவடியா. ஆ பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. ஐயோ ஐவரா பாரு.
எதுக்கு அழுகுற இப்போ?
இல்லைங்க, தப்பு பண்ணியிருந்தா கூட தண்டனை அனுபவிக்கலாம்.
ஆ எது பண்ணல
நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை.
ஆடி பாவி, அடி தாலி அறுத்த முண்டை.
ஒன்று ஒன்று பண்ணல.
ஒண்ணு கூட ஒன்னா
எங்க அம்மா என்ன பாவம் செய்தாங்க?
அவ தூள மாட்டேங்கிறாடா, பிடிக்கிறாடா.
ஏய் நீயா சம்பாதிச்சு போடுற, நீயா கஷ்டப்பட்டு போடுற. எங்க அம்மா தூள மாட்டேங்க, நீ சின்னதா வரக்கிற
டேய் நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ.
உன்னால எங்க அம்மா அடிச்சுன்னு
அம்மா வரிசையே
பாவி. உன்னாலே எங்க அம்மா கூட நான் அடிச்சிட்டு திட்டுனண்டி.
சி போ போற
ஏய் சீது என்னக்கா என்ன நடக்குன்னு தெரியாது. ஏய் என்னடி?
கோலை வச்சுன்னு இதெல்லாம் பண்றவன் கொஞ்சமாச்சும் மூளை வச்சு மூளை மூளை ஓகே
ஆ ஏய் மூளை இருக்கா தண்ணி அவனை ஊமி ஆக்கணும் கொஞ்ச நேரத்துல.
போயிடலாம்.
ஏ யார் லோப்பரு
சொல்லிட்டு போ சொல்லிட்டு போ. ஏமா வந்துட்டான்.
சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போம்மா, போய் சேரு.
பைக் போய் போ.
இந்த ஊர்ல ஒரு மிலிட்ரிக்கார மாதிரி ஒருத்தர் இல்லைம்மா.
ஆ போய் பார்க்கல பாரியா.
மிலிட்ரிக்காரன் எல்லாம் மிலிட்ரிக்காரன் மாதிரி தாங்க.
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், மற்றவங்க சொல்றாங்கன்றதுனால அதை கேட்டு நடக்கிறது நம்ம தப்பு.
ஆமாம்மா.
ம் இருந்துரா.
ஒரு விஷயம் நடக்குதா, ஒருத்தவங்க சொல்றாங்களா இதை பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த விஷயத்த நல்லா இது நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா, இதை செஞ்சா இதனால நம்மளுக்கு எதுனா ஒரு விளைவு வருமான்னு சொல்லிட்டு
ம் ஒரு மணி நேரம் யோசிக்கணும்.
இல்லை, நிஜமாவே ஒரு மணி நேரம் யோசிக்கிறது நல்லதுதான். அதிக நேரம் யோசித்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிக்காம விட்டுட்டுமே அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு.
ம்
அதனால தயவு செய்து யார் சொல்றதையும் கேட்காதீங்க. மனசுல நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
சரி.
நல்லதா கெட்டதான்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க.
ஆ
இதுதான் என்னால தெரிஞ்சது, நான் இதுதான் சொல்லுவேன்.
ஏமா வந்துட்டான் பாரு. இருறா வருவாங்க இருறா.
என்ன இந்த அக்கா இப்படி சொல்றாளேன்னு நினைக்காதீங்க.
யார் நினைக்க போகிறாங்க இந்த நேரத்தில்? பனி வேறு பெஞ்சுங்குது. ஆ அடிச்சு போலங்க, அதை பொழந்துட்டாங்க.
என்ன தவறா பேசுனா கூட மன்னிச்சிருங்க.
ஆ போ போ
ஏ போடி, நீ நல்ல மாதிரி பேசிக்கிற போடி. ஐயோ என்னமோ இவ்வளோ பார்த்து எல்லாம் கற்றுக்கிற மாதிரி போடி.
போ. அந்த மந்திரவாதி தேடிக்கின்னு இருப்பான் மேலே.
என்னது சொல்லாத, கொஞ்சம் கூட ஓய்வு இல்லையா?
டப்பாக்கு டப்பாக்கா
ரொம்ப நல்லது சொல்ல, ரொம்ப நல்ல பொண்ணு.
மாதிரியாங்க ஊத்தம் அப்படியே ஆராட்டம் எனக்கு.
கூட்டுமே உள்ள விட்டுக்கோ, உங்க உடம்பு குடிச்சு வர அப்புறம்.
ஆமாங்க.
ஆ ரொம்ப உணர்வா.
ஆனா நிஜமாவே இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தாதான் யாரா இருந்தாலுமே ஒரு மாதிரி நினைப்பாங்க.
சவரு
ஆ
அவங்க இந்த தப்பு உணர்றாங்க பாரு, அப்பதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னவோ தேவடிய மாதிரி தான் நடக்கிறேன்.
ஆட்ரா சரி ஆட்ரா.
ஆ
அந்த ஆட்டை தன்னால் ஆட்டுமா நீ பேசணும் உடனே. ம்
அது ஏன்னா இந்த மாதிரி ஆட்களால தான் நல்லா பத்தினியா வாழ்ற கூட தேவடியல் ஆயிடுறாங்க.
ஆ அடா அடா அடா.
தப்பா பேசினா கூட மன்னிச்சிருங்க.
ஆ
ஏய் எம்மன் கூப்பிட்றான் பாரு போ.
அக்கா வந்திருக்கிறேன்டா.
ஏய் போடி, நல்லா வளைஞ்சு காட்டுற டான்ஸு.
வாப்பா. சரி இந்த மந்திர கோலை எடுத்துமா அந்த அம்மங்கிட்டே ஒப்பாச்சிருங்க. அந்த அம்மாக்கிட்டே ஒப்பாச்சிருங்க.
ஆகட்டும் ஐயா,
போங்க போங்க
ரொம்ப நன்றிங்க.
புறப்பட்டு புறப்பட்டு வாங்க.
போங்க. எல்லாம் ஆளு.